கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெந்தகோஸ்தே என்ற தூய ஆவியாரின் பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். பாராக்லேட் என்ற கிரேக்க வார்த்தைக்கு ஒருவரை அழைத்து மற்றொருவருக்கு துணையாக வைப்பது. இந்த ஆவியின் ஆள், மூன்றாம் ஆள், திருத்துவத்தினுடைய மூன்றாவது ஆள் நம் அருகில் அழைக்கப்பட்டு நம்மோடு பயணம் செய்வதற்காக வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த பயணம் செய்கின்ற கடவுளின் ஆவியார் சக்தியோடும் வல்லமையோடும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய அருகிலும் அமர்த்தப்பட்டிருக்கிறார். அந்த அமர்த்தப்பட்டிருக்கின்ற ஆவியானவர் எல்லாவற்றையும் சொல்லித் தருகிறார். தூய ஆவியார் உங்களிடம் வருகின்ற போது அவர் அனைத்தையும் புலப்படுத்துவார். கடவுளின் தூய ஆவியார் எல்லாவற்றையும் சொல்லித் தருகிறார். கிறிஸ்துவினுடைய இறை வார்த்தையில் மறைந்திருக்கின்ற எல்லா மறைபொருளையும், கிறிஸ்துவை பற்றிய தெளிவையும் இந்த தூய ஆவியார் தான் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதைதான் தொடக்க திருச்சபையில் பார்க்கிறோம். தொடக்க கால கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றிய ஆழமான புரிதல்கள் அதிகமாக இல்லை. அவருடைய இறைத்தன்மையை பற்றி புரிதல்கள் குறைவாக இருந்தது. விசுவாசத்தில் குறைவாக இருந்தார்கள். ஆனால் காலப்போக்கில் திருச்சபை வளர வளர இயேசுவை பற்றிய தெளிவும் கடவுளை பற்றிய தெளிவும் இறைமக்களுக்கும் புனிதர்களுக்கும், குறிப்பாக திருச்சபையினுடைய ஆசிரியத்திற்கும் இந்த தூய ஆவியார் வழங்கிக் கொண்டே இருந்தார். அந்த தூய ஆவியாருடைய வெளிப்பாடுதான் திருத்தூதர் பணிகள் முழுவதிலும் வாசிக்கிறோம். எப்படி கடவுளின் ஆவியார் பயத்திலிருந்து, அச்சத்திலிருந்து, கவலையிலிருந்து, குறிப்பாக மரண பயத்திலிருந்து அவர்களை விடுவித்து கடவுளின் சக்தியை, இறைவார்த்தையை உலகின் கடையெல்லை வரைக்கும் அந்த சீடர்களை தூக்கி செல்ல உதவி செய்கிறார் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஒரு சில இடங்களில் தூய ஆவியார் அவர்களை தடுக்கிறார், ஒரு சில இடங்களில் அவர்களை போக சொல்லுகிறார், ஒரு சில இடங்களில் அவர்களை காலம் முழுக்க இருக்க செய்கிறார்.
எனவே இந்த தூய ஆவியார் அன்று செயலாற்றிய அதே தூய ஆவியார் இன்றும் செயலாற்றுகிறார். இன்றும் அதே வல்லமையோடும் ஆவியின் சக்தியோடும் இன்றும் செயலாற்றுகிறார். நமக்கு தேவையானதை சொல்லித் தருகிறார். அவருடைய கொடைகளையும் கனிகளையும் தந்து கொண்டே இருக்கிறார். எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்லக்கூடாது, எப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்க வேண்டும், பார்க்கக்கூடாது என்று தூய ஆவியார் தாமே நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார். எனவே கடவுளின் இந்த சக்தி நம் அருகில் இருக்கிறது. தந்தையை பற்றியும் மகனை பற்றியும் நமக்கு தெளிவுபடுத்துவதற்காக நம் அருகிலேயே அமர்ந்திருக்கின்ற ஆசான், நம் அருகிலேயே அமர்ந்திருக்கின்ற மூன்றாம் ஆள். நாம் ஆளின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். எவ்வாறு ஒரு ஆள் நம் பக்கத்தில் இருந்தால் நமக்கு எல்லா உதவிகளையும் செய்வாரோ, அவ்வாறேதான் கடவுளின் ஆவியார் நம் அருகில் அமர்த்தப்பட்டிருக்கிறார். அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்கிறார். எல்லாவைகளிலும் நம்மை வழிநடத்துகிறார். எல்லா புரிதல்களையும் தருகிறார். அந்த ஆவியின் சக்தி நம்மை வழிநடத்த தொடர்ந்து ஜெபிப்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. கடவுளின் ஆவியாரை எங்களுக்கு கொடையாக தந்து எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் நடக்கவும் பணி செய்யவும் தைரியத்தோடு பயணம் செய்யவும் நீர் தந்திருக்கிறீரே ஆண்டவரே. ஒரு ஆளை இழுத்து எங்கள் அருகில் வைத்திருக்கிறீர். நாங்கள் பயப்படுகின்ற போது, அச்சமுறுகின்ற போது, கவலையால் துவண்டு போகிற போது, வாழ்க்கையினுடைய எதிர் சவால்களை நீந்தி கொண்டு போகின்ற போது, கடல்களில் நீந்துகின்ற போது, பயணம் செய்கின்ற போது, காற்றும் அலையும் எங்களை பயமுறுத்துகிற போது கடவுள் இருக்கிறார், ஆண்டவர் எங்கள் படகில் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வை தருகிறவர் இந்த ஆவியே. இந்த ஆவியார் எங்கள் பயணங்களில் துணையிருந்து எங்களை தைரியப்படுத்தி ஒவ்வொரு நாளும் வளப்படுத்துவாராக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.